நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்துறதுக்காக சீமான் சுற்றுப்பயணத்தை தொடங்கினாரு. அவர் கன்னியாகுமரியிலிருந்து அந்த சுற்றுப்பயணத்தை தொடங்கும் போதே இந்த பிரச்சனை வந்து பெரிதாக பேசப்பட்டது. பொறுப்பாளர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த மோதலை வந்து நிறுத்துங்க, தயவு செஞ்சு உங்களுக்குள்ள போடக்கூடிய சண்டையை வந்து என்கிட்ட கொண்டு வராதீங்க, நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன அந்த பிணக்குகள் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியாதுன்னு பலமுறை சீமான் எடுத்து சொல்லியுமே கன்னியாகுமரியில் கட்சியை வளர்க்க அவர் போன இடத்துல கட்சியினுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத பேசுகிறத விட்டுவிட்டு பொறுப்பாளர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை முன் வச்சாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் விவாதமாக சீமான் அவர்கள் முன்னிலையிலேயே அது வந்து ஏற்பட்டது. ஒரு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு ஆளுமை இருக்கணும். அந்த ஆளுமையில் ஒரு மிக முக்கியமான முதன்மையான ஒரு தகுதியாக கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரணும்னு சீமான் நினைக்கிறார். அப்படின்னா தான் கட்சி வளரும் போது அதை வந்து எதிரிகளால சிதறடிக்க முடியாம செய்ய முடியும். தலைமைக்கு கட்டுப்படுறானா கட்டுப்படலையா அவனை கட்சியை விட்டு நீக்கு அப்படிங்கிற ஒரு தடாலடியான அதிரடியான ஒரு நடவடிக்கையை சீமான் வந்து இப்போ ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக கடைபிடிக்க தொடங்கி இருக்கிறார். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஜெயலலிதா பாணி அப்படின்னு தான் சொல்லணும். இது கட்சிக்கு வந்து வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு இது வந்து என்ன சர்வாதிகாரத்தனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையிலேயே இது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் இந்த பிரச்சனைக்குள்ளே வரும்போது அவரையுமே தடாலடியாக கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார் திரு சீமான். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே அவங்க வந்து கடுமையான சில வார்த்தைகளை தலைமைக்கு எதிராகவே உதிர்த்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு உடனடியாக தலைமைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு மனநிலைக்கு அவங்க வராங்கங்கிறத பார்க்கும்போதே இவர்களை இந்த கட்சியிலிருந்து நீக்குனது அப்ப சரியான முடிவு தான் போல அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்கு பட்டுச்சு. ஏன்னா எத்தனையோ பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நீக்கப்பட்டவர்கள் பொறுமை காப்பாங்க, திரும்பவும் நம்ம செஞ்ச தவறை சரி செய்து கட்சிக்குள்ளே இணையறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவாங்க. ஆனால் இவங்க நீக்கப்பட்ட உடனே சில வார்த்தைகளை, அதுவும் கட்சியினுடைய தலைவரையே குறை சொல்லி பல்வேறு பதிவுகளை, காணொலி பதிவுகளை வெளியிட்டாங்க. இதனால் அவங்க உறுதியாக இனிமேல் கட்சிக்குள்ளே வர முடியாது, அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது அப்போவே பேசப்பட்டது. இது வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளான உடனே நான் பேசுனது தப்பு தான், நான் வந்து தவறாக பேசிட்டேன், இது வந்து பலர் வந்து சதி பண்ணி வெட்டி ஒட்டி இதை வந்து அனுப்பிட்டாங்க, அண்ணன் மேலே எனக்கு எப்பயுமே மதிப்பு உண்டு, நான் என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு பேசுனாங்க. ஆனாலும் கூட காலம் போனது, கண்டிப்பாக இவங்க திரும்ப கட்சியில் சேர்க்கப்பட மாட்டாங்கங்கிற உறுதியான தகவல் அவங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்ட பின்பு அவங்க இன்னைக்கு மாற்று கட்சியில் போய் சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது இருந்த அதிர்ச்சியை விட இன்னைக்கு மேரி ஆட்லின் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து விட்டார் அப்படிங்கிற செய்தி தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிமார்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. ஏன்னா எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது, ஆனால் போயும் போயும் மனித குலத்திற்கே எதிரி அப்படின்னு சித்தாந்த ரீதியாக நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்க்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சியில் போய் அவங்க இணைகிறாங்க அப்படின்னா அவங்க எப்படி அரசியல் லாபத்துக்காக அரசியலை ஒரு பிழைப்பாக நினச்சவங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் எந்த கட்சி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி தான். இந்த 5 மாநில தேர்தல் முடிவும் அதைத்தான் சொல்லுது. அப்போ அங்கே போனால் நமக்கு நல்ல போனி ஆகும், நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், நமக்கு நல்ல பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தான் அவங்க அந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ அவங்களுக்கு அரசியலில் ஒரு ஆதாயம் தேவை. அந்த ஆதாயம் நாம் தமிழர் கட்சியில் கிடைக்கலங்கிறதுக்கான ஆத்திரத்தை வெளிப்படுத்தினாங்க. இப்போ அதிலிருந்து விலகி எங்கே ஆதாயம் கிடைக்குமோ அங்கே போய் சேர்ந்துருக்கிறாங்க. இப்படி மேரி ஆட்லின் மட்டுமல்ல, ஆதாயத்திற்காக யார் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்களோ அவங்க என்னைக்காவது ஒரு நாள் அடையாளப்பட்டுருவாங்க. இவன் இது தேவைக்கு தான் வரான், அரசியலை ஒரு பிழைப்பாக நடத்த பார்க்குறான், இவனுக்கு மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கம் இல்லைங்கிறது கண்டிப்பாக வெகு சீக்கிரமாக வெளிப்பட்டு விடும். அப்படி வெளிப்படும் போது அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து அதிமுகவில் போய் சேர்ந்தார். அதிமுகவில் போய் சேர்ந்ததுக்கு பிறகும் கூட நாம் தமிழர் கட்சி கடுமையாக விமர்சனம் பண்ணலை, சீமான் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணலை. இன்னைக்கும் கல்யாண சுந்தரம் அதிமுகவில் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி தம்பிமார்களுக்கு கல்யாண சுந்தரம் மேலே ஒரு சின்ன பிரியம் இதயத்தின் ஓரத்தில் இருக்கு. அதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா பரவாயில்ல, அவர் வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணலை, ஒரு ஜென்டில்மேனாக நடந்துக்கிட்டாரு, உண்மையிலேயே பேராசிரியர் பேராசிரியர் தான் அப்படிங்கிற மாதிரி பேசும் பொருள் கூட இருக்குது. ஆனால் ராஜீவ்காந்தி திமுகவில் போய் இணைந்ததுக்கு பிறகு எவ்வளவு அட்டூழியங்கள், எத்தனை விஷயங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எப்படி எப்படிலாம் நாம் தமிழர் கட்சியை வந்து உடைக்கலாம், கட்சிக்கு சேதத்தை ஏற்படுத்தலாம், தலைமையில் இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தலாம் அப்படின்னு திட்டம் போட்டு அவர் செய்த வேலைகளை பார்க்கும்போது அண்ணன் அன்னைக்கு எடுத்த முடிவு சரிதான்னு இப்போ நமக்கு புரியுது. அன்னைக்கு ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை நீக்க போகிறாங்க கட்சியில இருந்துன்னு பேசும்போது என்ன இப்படி சொல்கிறாங்க, இது எப்படி அவங்க வந்து நல்லா தானே இருந்தாங்க அப்படிங்கும்போது அண்ணன் சொன்னார், என் உயிருக்கே ஆபத்து தம்பி, இவங்க 2 பேரும் நான் உள்ளே வச்சுருந்தா அந்த அளவுக்கு வந்து இவங்க எனக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க, எனக்கு மன உளைச்சல் அப்படிங்கிற என்றைக்குமே பதிவு செய்யாத சில வார்த்தைகளை பதிவு செஞ்சார். அப்படி அவர் பேசுனதே கிடையாது. அப்படிப்பட்ட விதத்தில் அவர் பேசினார். அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் வந்து அண்ணனுக்கு குடைச்சல் கொடுத்துருப்பாங்க, பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்திருப்பாங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடிஞ்சு. அப்படி ராஜீவ்காந்தி வெளியில் போனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான வேலைகளை எல்லாம் பார்த்தா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இதற்கு முன்னாடி திருப்பூர் சுடலை அப்படிங்கிறவர் நாம் தமிழர் கட்சியில் பயணம் செஞ்சார். அவரும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதில் வந்து என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு சமயங்களில் ஏதோ ஒரு தாமதமோ என்னமோ ஏற்பட்டு விட்டது. கட்சியினுடைய கூட்டம் வந்து ஏற்படுத்துறதுல ஒரு சில தாமதம் ஏற்பட்டு விட்டது. அதனால் அவருக்கு பேச வாய்ப்பு கொடுக்கப்படலை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. அதில் வந்து என்ன நீங்கள் நடத்துகிறீங்க கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேஷ், ஒரு பெரிய கெட்ட வார்த்தை சொல்லி அவர் பேசுகிறாரு. அந்த விஷயம் வந்து தலைமை வரைக்கும் போகுது. ஒட்டுமொத்தமாக கட்சியை குற்றம் சுமத்துற மாதிரி ஒரு தவறான வார்த்தையை பொது வழியில் பேசிட்டு போகிறாரு கோவத்தில். அப்போ இப்படிப்பட்டவரை நம்ம என்ன செய்ய முடியுங்கும்போது உடனடியாக அவர் கட்சியிலேருந்து நீக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வெளியானது. அப்போ இதில் என்னென்னா, தலைமைக்கு கட்டுப்படணும், இந்த மாதிரி வந்து நம்மளுடைய முன்கோபத்தை காட்டக்கூடிய இடமல்ல அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம், ஒரு படிப்பினைகள்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுது இது மூலமாக அப்படிங்கிறத நம்ம உணரணும். அவர் இப்போ தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்படி நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறாங்க. திமுக, அதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி, பாரதிய ஜனதா கட்சி என்று பல அரசியல் கட்சிகளில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் காங்கிரஸில் தான் இணையலை. நம்ம இனத்துக்கே துரோகம் செஞ்சு அந்த காங்கிரஸ்லேயும் நீக்கப்பட்டவர்கள் போய் இணைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாரதிய ஜனதா கட்சியில் பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பே இல்லைன்னு தன்னுடைய நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசினவங்க மேரி ஆட்லிங் இன்னைக்கு அதே பாரதிய ஜனதா கட்சியில் போய் இணையிறாங்க அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அவர்கள் வந்து அரசியல் முரண்பாடு கொண்டவராக இருக்கிறாங்க மேரி ஆட்லின். இவங்க பாரதிய ஜனதா கட்சிக்காவது விசுவாசமாக இருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நாளைக்கு அங்கேயும் அவங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடைக்கல அப்படின்னா அவர்கள் எங்கு அவர்களுக்கான பதவியும் புகழும் பணமும் கிடைக்குதோ அதை நோக்கி நகர்வார் அப்படிங்கிறது தான் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. மேலும் நாம் இதை வேறு கோணத்துலையும் பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அவங்க வேறு கட்சியில் சேர்ந்தாலும் அந்த அரசியல் அவங்க படித்தது, அவங்க கற்றுக்கொண்டது நாம் தமிழர் கட்சியில் தான். இதயத்தின் ஓரத்தில் எங்கேயாவது அவங்களுக்கு வந்து இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அப்புறம் ஏழை எளிய மக்களுக்கு செய்யக்கூடிய உதவி, அடிப்படை அரசியல் மாற்றம்னு அண்ணன் சீமான் போதிச்ச அந்த ஒவ்வொரு விஷயமும் அவங்க மனசில் இருக்கும். கண்டிப்பாக இந்த அரசியல் கட்சியில் அவங்க கட்சி மாறி இருக்கலாம், ஆனால் நம்ம பொறுத்தவற்றை அவங்க கட்சியில் ஊடுருவி இருக்கிறார்கள். நம்மளுடைய தமிழ் தேசிய சித்தாந்தம் இனி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயும் எதிரொலிக்கும் மேரி ஆட்லின் மூலமாக அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டியதா இருக்கு. இதுல இன்னும் கவனம் எடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நாடாளுமன்ற தொகுதி, இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளில் கன்னியாகுமரி தொகுதி மிக முக்கியமான தொகுதி. சமூக வலைதளங்களை நம்ம திறந்தாலே கன்னியாகுமரியில் நடக்கக்கூடிய சமூக பணிகள் தான் தொடர்ந்து வரும். இந்த மாதிரி வந்து கனிம வளங்களை ஏற்றி கொண்டு போன வண்டியை நிறுத்தி நாம் தமிழர் கட்சியினர் வந்து தடுத்து நிறுத்தினது, சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தாக இருந்த பல்வேறு குளங்களில் இருந்த குப்பைகளை வந்து அகற்றினது, இப்படி பல்வேறு நல்ல நல்ல சமூக பணிகளை செய்யக்கூடிய, கடுமையாக உழைக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் பணியாளர்களும் தம்பிமார்களும் கொண்ட ஒரு தொகுதி கன்னியாகுமரி தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி. அந்த தொகுதியில் வந்து பயங்கரமாக ஒரு டஃப் ஃபைட்டை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை தேர்தல் வியூகம் மாற்றப்பட்டால் நாம் தமிழர் கட்சி கூட வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பேசப்பட்ட ஒரு தொகுதி கன்னியாகுமரி தொகுதி. அந்த தொகுதியில் மேரி ஆட்லின் வந்து போய் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி பல நாட்கள் ஆனது. தற்போது தான் அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. மேரி ஆட்லின் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குது. அதுக்கு நாம வந்து இடம் கொடுக்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சிக்கு இது பின்னடைவு என்றே நம்ம பார்க்க முடியாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவற்றை கட்சியிலிருந்து யாரும் விலகிறது இல்லை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்படுறவங்க தான் இருக்கிறாங்க. அவர்களுடைய சில தவறுகள்னால, அவர்களுடைய சில எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாதனால அவர்கள் வந்து அவசரப்பட்டு சில விஷயங்களை பண்ணுறாங்க. அதனால் அவர்கள் தலைமைக்கு கட்டுப்படாத காரணத்தினால நீக்கப்படுறாங்க. அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியில் இணையிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. யார் யாரெல்லாம் கட்சியிலேருந்து போகிறாங்களோ அவர்களுடைய எண்ணிக்கையை விட பல மடங்கு அதிகமாக கட்சியில் இணையக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இருக்கிறது. முடிவாக நாம் தமிழர் கட்சி மேலும் மேலும் பலம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் இயக்கமாக உருவாகி கொண்டிருக்கிறது. மேரி ஆட்லினுடைய புதிய அரசியல் பயணத்துக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.